Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான். ஸோ நேற்று எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி நார்மலாக கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கான ஆல்ரெடி ரிவ்யூ வீடியோவுமே ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அப்கமிங் வந்து சிலை திறப்பு அந்த மாதிரி ஆல்ரெடி ப்ரொமோவும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நியூ என்ட்ரியாக வந்து சீரியல் ஆக்டர் அவங்களும் என்ட்ரி கொடுக்குறாங்க இல்லையா, சுதா சந்திரன் மேம் அபிராமியோட ஃப்ரெண்ட் கேரக்டர் அப்படின்ட்டு. ஸோ இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது அது நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணி அதுக்கப்புறம் ரேவதி அவங்க கோயிலுக்கு போயிருப்பாங்க. அப்போ வந்து ஒருத்தங்க சுமங்கலி பூஜை பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதனால் வந்து நம்ம ரேவதியும் வீட்டில் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் சாமுண்டீஸ்வரி வேணான்னு சொல்லிடுவாங்க. காரணம் சந்திரா சும்மாவே இருக்க மாட்டாங்க இல்லையா, அதையும் சேர்ந்து வேணான்னு சொல்லிடுவாங்க. பட் வந்து அப்கமிங் வந்து சுமங்கலி பூஜை நடக்கும். ஏன்னா வந்து ஆல்ரெடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, சாமுண்டீஸ்வரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து ஒரு வீடியோ அப்டேட்டை ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ அதில் கழுத்தில் தாலி செயின் இருக்க மாதிரி அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அப்கமிங் சுமங்கலி பூஜையும் சேர்ந்து வரும். அதாவது இப்போ வந்து சிலை திறப்பு விழா போகுது இல்லையா, அதை முடிஞ்ச பிறகு சுமங்கலிக்கா பூஜைக்கான அப்டேட்டும் வரும்னு நினைக்கிறேன். அப்பயே வந்து ஏன்னா ஃபங்க்ஷன் லுக் வரப்போகுது, அப்கமிங் என்ன ஃபங்க்ஷன் தெரியாமல் இருந்துச்சு இல்லையா. ஸோ இப்போ தான் புரியுது சீரியல் பார்க்கும்போது அப்கமிங் சுமங்கலி பூஜைக்கான ஃபங்க்ஷன் எபிசோட்ஸும் வரப்போகுது போல். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியோ கார்த்திக் வந்து ரேவதியோட ஆசையை நிறைவேற்றுவார். வெயிட் பண்ணலாம். இதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? அப்கமிங் எபிசோடுக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.